செய்யாதிரு மனமே. போற்றும் சடங்கை நண்ணாதே, உன்னை புகழ்ந்து பலரில் புகழ ஒண்ணாதே, சாற்றும் உன் வாழ்வை எண்ணாதே, பிறர் தாழும்படிக்கு நீ தாழ்வை பண்ணாதே, பாவம் செய்யாதீரு மனமே. கஞ்சா புகை பிடியாதே, வெறி காட்டி மயங்கியே கள்குடியாதே, அஞ்ச உயிர் மடியாதே, புத்தி அற்றவன ஞானத்தின் நூல் படியாதே, பாவம் செய்யாதிரு மனமே. பத்தி என்னும் மேனி நாட்டி தொந்த பந்த மற்ற வீடம் பார்த்ததை நீட்டி சத்தியமென்றதை ஈட்டி நாளும் தன்வசமாக்கிக் கொள் சமயங்கள் ஓட்டி பாவம் செய்யாதிரு மனமே. செப்பரும் பலவித மோகம் எல்லாம் சீ என்றொருத்து திடங்கொள் விவேகம் ஒப்பரும் அட்டாங்க யோகம் நன்றாய் ஓர்ந்தறிவாய உண்மை சம்போகம் பாவம் செய்யாதிரு மனமே. எவ்வகையாக நன்னீதி அவை எல்லாம் அறிந்தே எடுத்தினி போதி ஒவ்வொன்றாம் பல சாதி யாவும் ஒன்றென்றறிந்தே உணர்ந்துற ஓதி பாவம் செய்யாதிரு மனமே. கள்ள வேடம் புனையாதே, பல கங்கையிலே உன்கடம் நனையாதே, கொள்ளை கொள்ள நினையாதே, நட்பு கொண்டு பிரிந்து நீ கோள் முனையாதே, பாவம் செய்யாதிரு மனமே. எங்கும் சுய பிரகாசன் அன்பர் இன்ப இருதயத்திருந்திடும் வாசன் துங்க அடியவர் தாசன் தன்னை துதிக்கிற் பதவி அருளுவான் ஈசன் பாவம் செய்யாதிரு மனமே. நாளை கோபம் செய்தே யமன் கொண்டோடி போவான் பாவம் செய்யாதிரு மனமே. கடுவெளி சித்தர் திருவடிகளே போற்றி.